வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நாளை காஞ்சிபுரத்தில் விஜய். இது பார்த்த உடனே நிறைய பேருக்கு எப்படிங்க நாளைக்கு விஜய் நாலாம் தேதி தான் பர்மிஷன் கேட்டார், அதுவும் கொடுக்கல அப்படிங்கும்போது ஒரு அதிரடி அறிவிப்பு அநேகமாக இன்றைக்கி சாயங்காலம் வந்துடும் நினைக்கிறோம். நாளையிலிருந்து காஞ்சிபுரத்திலிருந்து தன்னுடைய பணியை தொடங்க போகிறாரு. அது எப்படி முடியும், காவல்துறை அனுமதி கொடுக்கலையே அப்படின்னா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. நேற்று உயர்நீதிமன்றத்தில் நடந்தது என்ன? உயர்நீதிமன்றம் விஜய்க்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? நேற்று உயர்நீதிமன்றத்தில் வந்து டிவிகே சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் எங்களுக்கு வரைவு நெறிமுறைகள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வகுத்தது உங்களுக்கு தெரியும். எல்லா கட்சிக்கும் வந்து பொதுவான வழிகாட்டு நெறிமுறைகள், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், ரோட் ஷோக்கெல்லாம் அந்த நகலை எங்களுக்கு வழங்கலை அப்படின்னு கேட்குறாரு டிவிகேவுடைய வழக்கறிஞர். அதுக்கு அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர் இல்லை இல்லை அதெல்லாம் வந்து கொடுக்க முடியாது, ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருபது இருக்குது, பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் நாற்பது இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுத்தீங்கன்னா அது வந்து சரியாக வராது, எல்லாரும் ஆளுக்கு ஒரு யோசனை சொல்லுவாங்க, இது சரியாக வராதுன்னு சொன்னாங்க. அதுக்கு நீதிமன்றம் இல்லை இல்லை விஜய் கட்சிக்கு அந்த ஆவணங்களை கொடுக்கணும்னு சொல்லிடுச்சு. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அடுத்து இந்த காஞ்சிபுரம் மேட்டருக்கு வருவோம். ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு சொல்லிட்டாங்க சேலம் போலீஸார் அறிவுரை, நாலு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அந்த சப்மிட் பண்ணணும், எந்த இடத்துல நீங்கள் பிரச்சாரத்தை தொடங்குறீங்கன்னு சொல்லணும், உடனே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேட்டால் கோர்ட்டு வந்து காரணம் காமிக்கிறாங்க. மற்ற கட்சிகளுக்கு இது இருக்காருன்னா இல்லை, விஜய்க்கு மட்டும்தான் அந்த கட்டுப்பாடு. சரி, நாலு வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டிசம்பர் எண்ட் ஆயிரும். அப்போ என்ன சொல்லுவாங்க, நியூ இயர் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நீ கொஞ்ச நாள் கழித்து போனீங்கன்னா பொங்கல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது முடிச்சு அடுத்து வந்தீங்கன்னா குடியரசு தினம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இப்படி விஜயை ஒரு வீட்டுக்குள்ளேயே முடக்கக்கூடிய வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? சரி, இதுலேருந்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே கூடினா தானே நம்ம ரோட் ஷோ பொதுக்கூட்டம் நடத்தினா தானே பிரச்சனை. எதுக்கு நமக்கு ரோட் ஷோ பொதுக்கூட்டம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கேட்குறத மக்கள் கேட்கணும், மக்கள் டிவிலேயே பார்த்துக்குவாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? நேரடியாக போகிறோம், ஒவ்வொரு ஊருக்கு போய் பழனிசாமி பண்ணார்ல, இதுக்கு முன்னாடி எடப்பா இவர் பண்ணார், பழனிசாமி நம்ம மோடி பண்ணார், அந்த மாதிரி மக்கள் சந்திப்பு ஸ்டாலின் பண்ணார்ல, புகார் பெட்டிலாம் வாங்கினார். அதே போல் இன்றைக்கி காஞ்சிபுரத்திலிருந்து தன்னுடைய வேலையை தொடங்குகிறார். அங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்கம் இவங்கட்டெலாம் நலிவடைந்த பிரிவினரை வளர்க்குறாரு. ஒரு அரங்கத்தில் நடக்கும் ரெண்டாயிரம் பேர் அப்படின்னா பர்மிஷன் ஒன்றே கொடுத்துருவாங்க. நீங்கள் கேட்கலாம், ஒருவேளை இதுக்கும் பர்மிஷன் கொடுக்கலன்னா அப்படின்னா இதுக்கு பர்மிஷன் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறோம், பிரச்சனை ஆயிரும், கொடுத்துருவாங்க. ஏன்னா சங்கங்களுடைய கூட்டம்னா பெரிய விஷயம் இருக்காது, ஏன்னா அவங்களுடைய சரத்திலே அது சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த விஷயம் விஜய்க்கு எப்படி வந்து பலனை அளிக்கும்? இப்போ விஜய் அவர்களை பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, விஜய் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத கேட்க ஒரு பெரிய கூட்டம் காத்திருக்கு. நீங்களே சொல்லுங்கள், காத்திருக்கீங்களா இல்லையா? ஏன் இதை சொல்கிறோம்னா, விஜயை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னா டிவியில் எதுக்கு மூன்றரை கோடி பேர் உட்காந்து பார்த்தாங்க? அப்போ இன்றைக்கி விவசாய சங்கங்களுடன் அவர் பேசுகிறதுக்கு ஒரு காஞ்சிபுரம் போனார்னா விவசாய சங்கங்கள் ஒன்று, அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கவங்களாம் கட்சிக்காரங்க, அவங்களுக்கு அலௌடு இருக்காது. மேக்ஸிமம் ரெண்டு மூணு பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க விவசாய சங்கங்கள் நலிவடைந்த பிரிவினர். அங்கே அவர் பேசக்கூடிய விஷயம் விவசாயிகள்கிட்ட போயிட்டு பாருங்கள், தமிழ்நாட்டில் இன்றைக்கி விவசாயிகள் நிலைமை எப்படி இருக்குது, விவசாயிகள் மேலே குண்டாஸ் போடுறாங்க, விவசாயிகளுடைய நெல்மணிகள் பாழாகி கொண்டிருக்கிறது, ஆனால் முதல்வர் உல்லாச வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார், துபாய்க்கு நேரடியாக தனி விமானத்தில் சென்றது சில பேர் எதற்காக, இப்படிலாம் அவர் பேசுனா வெகுஜன மக்கள்கிட்ட எடுபடும். அப்போ டெய்லி விஜய் பேசுகிறது வருமா? இன்னும் குறிப்பாக விஜய்க்கு இதில் பிரச்சனையே இல்லை, நேராக வந்து இறங்கி அங்கே போய் பேசிட்டு டக்குன்னு வந்துட வேண்டியதுதான். அப்போ இது வெகுஜன மக்கள்கிட்ட ஒவ்வொரு விஷயம் கேட்கலாம். விவசாய இன்னொன்று, ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய விவசாய சங்கம் நிறைய பேர் சந்திக்கலாம். விவசாய சங்கம், ஜாக்டோஜியோ சங்கம், அரசு ஊழியர்கள் வந்து பல விஷயங்கள் இருக்குது, பல சங்கங்கள் இருக்கிறது. ஏன்னா பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, அவர் ஏன் அந்த அதை கையில் எடுத்தார்? ஏன்னா இன்றைக்கி வந்து பிஜேபி பண்ணுற ஃபார்முலா தான். பிஜேபி பார்த்தீங்கன்னா பீகார் கீகார் எல்லா ஸ்டேட்லேயும் போய் அந்த ஜாதி சங்கங்கள், அங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் எல்லாத்தையும் அந்த தலைவர்கள்ட்ட முதல்ல போய் பேசுவாங்க, உங்கள் குறை என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் நிவர்த்தி பண்ணுறோம். ஏன்னா ஒரு விவசாய சங்கங்கள் அப்படிங்கிறது அதனுடைய ஸ்ட்ரென்த்து பெருசு. விவசாய சங்கங்களின் வழியாக பேசுவதன் வழியாக வெகுஜன மக்களுடைய பார்வை நம்ம மேல் இருக்கும் அப்படின்னு விஜய் தரப்பு நினைக்கிறது கரெக்டான பார்வை. இதை சீக்கிரம் பண்ணுது நல்லது. நேற்று நம்ம வீடியோவில் சொன்னோம், ஏங்க இப்படியே போச்சுன்னா ஜனவரி மாதம்லாம் பிரச்சாரம் பண்ணால் இரநூத்தி பத்து நாலு தொகுதிக்கு அவர் போக முடியாதுன்னு. இப்போ ஒரு முத முயற்சியை கையில் எடுத்திருக்கிறது உண்மையிலேயே பாராட்டு. திமுக ஒரு ரூட்டு போட்டால் இவர் வேற ரூட்டு போடுறார். இது எப்படி இவ்வளோ நாள் சைலண்ட்டாக வச்சுருந்து திடீர்னு இந்த வெளியில் இந்த மாதிரியான தகவல் வருது அப்படிங்கும் போது ஏற்கனவே ஆலோசனை பண்ணியிருப்பாங்க உள்ள, இந்த மாதிரி நம்ம ஒரு பண்ணல போகிறோம், முதல் நாள் அறிவிச்சுட்டு அடுத்த நாளில் போய் நம்ம ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு. அநேகமாக நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க காஞ்சிபுரத்தில். இதுக்கப்புறம் நடுவில் இந்த காவல்துறை அரசு என்னென்ன என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இல்லை என்ன சிக்கல் வருது நிறையா ஊரில், அவருக்கு உள்ள அரங்குகள் கொடுக்காம ஏகப்பட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. பண்ண பண்ணலைன்னா தான் அது பண்ணலைன்னா அது திமுகவே இல்லை. அப்போ இதை வந்து விஜய் சமாளித்தாக வேண்டும். அதை சமாளிக்கக்கூடிய வேலையெல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் வரப்போது அவங்களும் சீரியஸாக அணுகுவாங்க. சரி, இந்த இந்த சந்திப்பு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த சந்திப்பு திமுகவுக்கு எப்படி மிகப்பெரிய பிரச்சனையாக அமையும்னா, இப்போ அந்த உள்ளே நடந்துட்டுருக்குல்ல, அந்த உள்ளே வந்து கேமரா வச்சு அது நேரடி ஒளிபரப்பு எல்லா சேனலும் பண்ணுவாங்க. இது இன்னும் சிக்கல். ஏன் நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்கத்தினர் விஜய்கிட்ட பேசுவாங்க, விஜய் பதில் சொல்வார். இப்போ செய்தியாளர்களை சந்திக்கலை சந்திக்கலைன்னா சொல்கிறாங்கல்ல, அப்போ ஒருவேளை அங்கே இருக்கவங்க கேள்வி கேட்டு விஜய் பதில் சொல்ல ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க பத்திரிக்கையாளர் எல்லாருமே கேள்வி கே ஒருத்தர் கேள்வி கேட்டால் பதில் சொல்லக்கூடிய விஷயம், அதெல்லாம் துண்டு சீட்லாம். இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்டால் துண்டு சீட்டாக இருக்கும், அவர் என்ன கேள்வி கேட்குறாரு நமக்கு தெரியாது. அப்போ விஜய் வந்து செய்தியாளர்களை சந்திக்கவில்லை, அவர் வந்து கேள்விகளை எதிர்கொள்ளவில்லை அப்படிங்கிற கேள்வியும் இதிலிருந்து உடைச்சிடலாம். அதனால் ஒரு திட்டம் போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு திட்டம் போடும்போது அவர் ஒரு திட்டம் போடுவார். தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், விஜய்க்கான ஆதரவு அபரீதமாக இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவர் வந்து இந்த காஞ்சிபுரத்தில் விவசாயிகளோட பேசினாலும் சரி, அல்ல ஆசிரியர் சங்கத்துடன் பேசினாலும் சரி, எந்த சங்கத்துடன் பேசினாலும் அது வெகுஜன மக்களால் கவனிக்கப்படும். நேற்று உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற சம்பவம் இன்னைக்கு விஜய்க்கு இன்னும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏன் நேற்று என்ன சொல்கிறாங்க, இதாவது வந்து ஒரு கூட்டத்துக்கு வரீங்க வரோம்ல போகிறோம்ல, அந்த கூட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதமானால் பொறுப்பாளர்கள் தான் பொறுப்பு.
அப்போ காவல்துறை எதுக்கு? நல்லா யோசனை பாருங்க. காவல்துறை அப்படிங்கிறது எதுக்கு நம்ம வரி கட்டுறோம்? காவல்துறை தான் பாதுகாப்பு. இப்போ காவல்துறை போய் ஒழுங்குபடுத்துறது எப்படி இருக்குது? கட்சிக்காரங்க ஒழுங்குபடுத்துறது எப்படி இருக்குது? கட்சிக்காரங்க ஒழுங்குபடுத்துவாங்க. கட்சிக்காரங்க மட்டும் ஒழுங்குபடுத்துறது போதும்னா எதுக்கு இத்தனை அரசியல் கட்சிகள் நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு எதுக்கு போலீஸார் பா பாதுகாப்பில் இருக்கீங்க? அப்போ காவல்துறை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பொறுப்பு. காவல்துறை சொன்னால் தான் கேட்பாங்க. அந்த சீருடைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அப்போ அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாமே அவங்க பொறுப்பு அவங்க பொறுப்புன்னு தட்டி கழிக்கிறது எதுக்குன்னா, இது விஜய் அவர்கள் வீட்டில் முடக்கக்கூடிய ஒரு அறிக்கை, தேட ஒரு ஒரு வரைவு அறிக்கை. காலம் காலமாக பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணால் எந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குங்கிறது காலங்காலமாக இருக்குது. இப்போ எதுக்கு மாற்றுறீங்கன்னு கேட்டால், இல்லை விஜய்னு ஒருத்தர் வந்துட்டார், அவர் வந்தால் என்னங்க பிரச்சனை, அவருக்கு ச சரியான கூட்டம் கூடுது, நீங்கள் தான் வாக்கு வங்கியே இல்லை, நீங்கள் அப்போ கூட்டம் கூடுது. இல்லைங்க பார்க்க வர கூட்டம். ஓ, பார்க்க வர கூட்டம்னால இவ்வளோ கூட்டம் கூடுதுங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்போ தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ அரசியல் கட்சி இப்போ இருந்தாலும் விஜய்ங்கிற ஒருத்தருக்காக நீங்கள் இந்த திட்டங்களை மாற்றுகிறீர்கள். அப்போனா ஒரு முக்கியத்துவம் உண்டா இல்லையா? எதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். விஜயை தவிர்த்து விட்டு யாரும் அரசியல் பண்ண முடியாது, இதுதானே சொன்னோம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து பத்து மணிக்கு கூட்டம்னா பத்து மணிக்கு தான் கூடணும் அப்படின்னு இன்றைக்கி வந்து அந்த இதில் சொல்கிறாங்க, தமிழக அரசு சொல்லுது. சரி, கரூரில் வந்து மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு தானே வர கேட்டார். எதுக்கு பதினோரு மணிலேருந்து அங்கே ஆட்களை அவங்க நிற்க வச்சது யார் பொறுப்பு? காவல்துறை சொல்லியிருக்கணுமா? நம்ம எல்லாம் கிளம்புங்கப்பா சாப்பிட்டு வாங்கப்பான்னு சொல்லியிருக்கணுமா? சொல்லியிருக்க வேணாமா? அதை ஏன் நீங்கள் செய்யலை? முதல்ல ஏன் சார் செய்யலை? முதல்லையும் இந்த கட்டுப்பாடுகள் இருந்ததா இல்லையா? இந்தியாவில் வந்து மோடி ரோட் ஷோ போகிறாரு, அமித்ஷா போகிறாரு, ஸ்டாலின் போகிறாரு, உதயநிதி போகிறாரு, எல்லா கட்சிக்கும் போகிறாங்க. அப்போ இவ விஜய்க்கு மட்டும் ஏன் இந்த கட்டுப்பாடு? அப்போ இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வரைவு அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா, அதாவது சாதாரணமாக யாரும் இனிமேல் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் கொடுக்கணும். இது வந்து சரியான வாதமே இல்லை. பணம் இருக்கவங்க பண்ணிக்கலாம். இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையிட்ட நாலு வாரத்துக்கு முன்னாடி நம்ம போய் வந்து இதை சொல்லணும். எது, நாங்கள் வந்து எந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் பிரச்சாரம் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லணும். ஆனால் காவல்துறை எத்தனை நாளைக்கு முன்னாடி அனுமதி கொடுக்கணுங்கிற வார்த்தையே இல்லை. அது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ திமுக காரங்களுக்கு உடனே பர்மிஷன் கொடுத்துருவாங்க, மற்ற கட்சிக்காரங்களுக்கு முதல் நாள் நைட்டு கொடுத்தா எப்படி உங்க மேடை போடுவாங்க? இது என்ன க கான்செப்ட்? அதான் டிவிகே காரங்க கேட்குறாங்க. இப்போ டிவிகே அதிமுக ரெண்டு பேருக்கும் அந்த நகலை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் நீங்களே மக்களை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், சட்டம் தன் கடமையை செய்யும், கரெக்ட். சட்டம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். இங்கே சட்டம் அனைவருக்கும் பொதுவாக இருக்கிறதா? கொஞ்சம் நல்லா யோசனைப்பார். இப்போ நம்ம என்ன கேட்டுட்டு இருக்கோம்னா, ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது இந்த இடத்துல வேணும்னு விஜய் கேட்குறாருன்னா அந்த இடத்த கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய கலெக்டருக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் விஜய் தரப்பு என்ன சொல்லுது, சார் அந்த அந்த இடம் வந்து நல்லா இருக்குன்னு நாங்கள் கேட்குறோம், நீங்கள் வந்து இல்லைங்கிறீங்க, பரவாயில்ல, இன்னொரு இடத்த கொடுக்குறீங்கல்ல, அந்த இடத்த கொடுக்கும்போது அதில் என்ன இடர்பாடுகள் இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்கிறதுக்கு ஒரு வழிமுறைகள் வேணுங்கிறது என்ன தப்பு?
ரெண்டு ஏன்னா இது வந்து மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான பிரச்சனையே விஜய் கட்சி தான். அவங்களால தான் இந்த சட்டத்தையே போடுறீங்க. அப்போ அவங்கள கூப்பி கூடி வந்து கேட்காம கேட்டால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி இல்லைங்கிறது சரியான வாதமாக இல்லை. அதுக்கு தான் தேர்தல் கமிஷனுக்கு கூட விஜய் கடிதம் எழுதியிருக்காரு, எங்களை எல்லா கூட்டத்துக்கும் கூப்பிடுங்கன்ட்டு. மறுபடியும் சொல்கிறோம், நாளையிலிருந்து அவர் அவர் ஆரம்பிக்கக்கூடிய அந்த காஞ்சிபுரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க போகும். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இரநூத்தி பதினாலு தொகுதியை பழனிசாமி அவர்கள் நூற்றி எழுபது தொகுதி முடிச்சிட்டார். திமுக ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசு ஏகப்பட்டது வச்சுருக்காங்க, நிறையா ஊரில் போயிடுச்சு. விஜய்க்கு பல அழுத்தங்கள் இருக்கிறது. நாளையிலிருந்து அவர் ஆரம்பிக்கக்கூடிய அந்த விஷயங்கிறது நாளையிலேருந்தே நமக்கு தெரிஞ்சு நாளையிலேருந்து ஆரம்பித்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து எப்படி போக போகிறாங்கன்னு தெரில, இனிமேல் தான் வெளிவரும். இப்போ கிடைச்ச தகவல் பிரகாரம் இப்போ செய்தி சேனலில் சொன்ன விஷயமா பார்க்கும்போது இல்லை இல்லை அவர் நாளையிலேருந்து காஞ்சிபுரத்தில் ஆரம்பிக்கிறாரு, அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. விரைவில் மற்ற மற்ற ஊருக்கு போவார். காவல்துறை நாளைக்கு அநேகமாக அனுமதி கொடுத்து விடும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி அனுமதி கொடுக்கலாம் அடுத்த வாரம் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. எப்படியும் இந்த மக்கள் சந்திப்பு இருக்கும். இது ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்குறோம். பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து விஜயை பற்றி நம்ம பேசும்போது ஒன்றே ஒன்று தான் சொல்லுவோம், நாளைக்கே விஜய் ஜெயிப்பார் அப்படி நம்ம சொல்லலை, எடப்பாடி ஜெயிப்பாருன்னு சொல்லலை, ஸ்டாலின் ஜெயிப்பாருன்னு சொல்லலை. மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ மக்கள் முடிவு பண்ண மாட்டாங்க. தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எல்லாருக்குமே தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு பிப்ரவரி மார்ச் அப்போ தான் தெரியும். கூட்டணியே இன்னும் முடிவாகல. விஜய் பக்கம் காங்கிரஸ் போகுதா, காங்கிரஸ் பக்கம் விஜய் போயிடுச்சுன்னா அது வேறு மாதிரி ஆகும்ல. இப்போ இருக்கக்கூடிய டிடிவி ஓபிஎஸ்லாம் பழனிசாமி கூட இருக்க போகிறாங்களா, இல்லை திமுக கூட்டணி இப்படியே மெயின்டைன் ஆக போதா, எத்தனை சீட்டு கொடுக்க போகிறாங்க, இதெல்லாம் முடிவாகாத போது அவர் சிஎம் இவர் சிஎம்னு சொல்கிறது வந்து சரியான வா வாதமாக நமக்கு இருக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரை நாளைக்கு நடக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் நடக்கக்கூடிய விஜயுடைய சந்திப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அடுத்தடுத்து அவருடைய பிரச்சாரம் இன்னும் பலப்படும். நம்ம சொல்லிட்டோம்ல, அரசு ஊழியர்லேருந்து எல்லாத்தையும் சந்திச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு மாதிரியான ஒரு கலரை கொடுக்கும். பழனிசாமி அவர்கள் எப்படி கையில் எடுத்தாரோ, ஸ்டாலின் அந்த புகார் பெட்டின்னு வச்சு எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் பார்த்தார்ல, அந்த மாதிரியான விஷயத்தை விஜய் பண்ண போகிறது. இன்றைக்கி அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு சந்தோஷம். முதல்ல ஒரு கட்சி இயங்கணும். அந்த வகையில் விஜய் இயங்கினாலே நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி திமுகவுக்கு மாற்ற அதிமுக மட்டும் இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு கட்சி வரட்டுங்கிறேன். மக்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கிறது நல்ல விஷயம் தானே. அவர்கள் ஓகேனா மக்கள் வந்து விஜய் பிடிச்சா ஓட்டு போட போகிறாங்க, இல்லைன்னா போட மாட்டேங்கிற போகிறாங்க. மக்களுக்கு வந்து யார் நன்மை செய்ய வந்தாலும் அவர்களை ஆதரிக்க வேண்டும். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.